அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிள்ளைகளுக்கு அறிவுறுத்த வேண்டிய அறநெறி பண்புகள். அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் சடைவு அடைவதை விரும்பாமல் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கவனித்து விட்டு விட்டு எங்களுக்கு அறிவுரை வழங்கி வந்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5435 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தை பருவத்திலே இருந்து முதிர் பருவம் வரைக்கும் ஏனைய வளர்ச்சி கோலங்களோடு உருப்பெறும் மற்றொரு வளர்ச்சி கோலம்தான் பிள்ளைகளின் அறநெறி வளர்ச்சியாகும். அறநெறி வளர்ச்சி பற்றி சமூக தளத்தில் நிலைபெறும் பன்மைத்துவ நோக்கானது ஒரே நிலையிலான அல்லது ஒற்றத்தன்மை வாய்ந்த பண்பாட்டை அறநெறியை மறுவாசிப்பு செய்கிறது. குறிப்பிட்டதொரு சமூகத்தில் வாழ்கின்ற சக மனிதர்களுடன் தனது மனோபாவங்கள் மற்றும் நடத்தைகளை ஒத்திசைவாக்கிக் கொள்வதற்கான ஆற்றலின் வளர்ச்சி என்பதாக சிலர் அறநெறி வளர்ச்சியை கருதுகின்றனர். அதாவது அச்சமூகத்தின் நெறிகள், விதிமுறைகள், சட்ட ஒழுங்குகள், வழக்காறுகள், பண்பாடுகள், சடங்குகள் மற்றும் மரபுகள் முதலியவற்றுக்கு முக்கியத்துவம் வழங்குகின்ற அறநெறி சிந்தனையின் முதிர்ச்சியாக அல்லது ஒரு சமூகத்தில் நிகழ்கின்ற அறநெறியினை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஒத்திசைவாக செயற்படும் திறனாக சமூகம் அதனை பார்க்கின்றது. ஆனால் அறநெறியின் பிரமாணம் சமூகம் என்பதாக ஏற்றுக்கொண்டு அதற்கு சாதகமாக செயற்பட முடியாது என அறநெறி தத்துவம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே சமூகத்திற்கு சமூகம் அறநெறிகளும் ஒழுக்க விழுமியங்களும் அவற்றின் பெருமானங்களும் வெவ்வேறாக நோக்கப்படுவதால் எழுகின்ற சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஒரு பொதுத்தன்மை வாய்ந்த அறநெறி பிரமாணம் அவசியமாகின்றது. மேலும் எல்லா சமூகங்களும் சரியான அறநெறிகளை இதன் மூலம் கண்டறிந்து செயல்பாற்றுவதற்கு இதனால் உதவு செய்ய முடியும். இந்த வகையிலே நாம் வேதமறை குர்ஆனை ஆராய்கின்ற போது இப்படியான பொதுத்தன்மை வாய்ந்த நிலையான அறநெறி பிரமாணத்தை இலகுவாக கண்டுகொள்ள முடிகின்றது. பகுத்தறிவு எனும் அறநெறி பிரமாணம் வேதமறை குர்ஆனிலே பயன்படுத்தப்பட்டுள்ள பதங்கள் சிந்தித்தல், புத்தியை உபயோகித்தல், ஆழமாக நோக்குவதன் மூலம் உண்மையை அறிதல் என இவைகள் குறித்து குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. இதன்படி இஸ்லாமிய உளவியலும் சரி, ஏனைய இஸ்லாமிய மானுடவியல்களிலும் சரி, பகுத்தறிவை ஒரு மூலப்பிரமாணமாக கொள்வதற்கு வேதமறை குர்ஆன் நமக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திருக்குர்ஆன் மற்றும் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டு நெறிமுறைகளில் இவைகளுக்கு அடுத்த நிலையிலே பகுத்தறிவின் ஒரு செயற்பாடான ஒப்பு நோக்கல் என்பது இஸ்லாமிய சட்டத்துறையில் ஒரு சட்ட பிரமாணமாக பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் ஒப்பு நோக்குவதற்கு அப்பாலும் பல விஷயங்கள் பல வடிவங்களில் பகுத்தறிவை விரிவாக பயன்படுத்துவதன் மூலம் மானுடத்தை வளம் பெற செய்ய முடியும். மேலும் இது இஸ்லாமிய வட்டத்துக்குள் மட்டுமன்றி ஏனைய தெய்வீக உலகாதாய இயக்கங்களின் இடையேயும் உண்மையை நிறுவுவதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆதாரமாகவும் இருந்து வருவதை கருத்தில் கொள்ளும்போது பகுத்தறிவை உலக அறநெறியின் ஒரே பிரமாணமாக ஏற்றுக்கொள்ள முடியும். அதேபோன்று பகுத்தறிவினுடைய செயற்பாடு காலத்திற்கு காலமோ இடத்திற்கு இடமோ சமூகத்திற்கு சமூகமோ மாறும் தன்மை வாய்ந்தது அல்ல. இயல்பூக்கத்தை போன்று அதுவும் நிலையானதாகும். எனவே அதன் மூலம் பெறப்படுகின்ற முடிவுகளும் தீர்க்கமானவைதான் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை தெளிவான வழிகாட்டுதலோடு அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சியை, அறிவாற்றலை, இஸ்லாம் வலியுறுத்துகின்ற அறநெறி பண்புகளை பின்பற்றுவதற்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நாம் அவர்களுக்கு வழிவகை செய்து கொடுக்க வேண்டும். எனவேதான் நம்முடைய இளம் பருவத்தினரினுடைய எதிர்காலம் குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அறநெறி பண்புகள் உள்ளவர்களாக, அவைகள் அறிவுறுத்துகின்ற தன்மைகளை புரிந்து கொண்டவர்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.